அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் பார்க்கும் பொழுது தங்கத் தகடுகள் தாமிரமாக மாறியதாக ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கிறதுங்க. இது பக்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இது குறித்த விரிவான தகவலோடு அந்த தங்க தகடுடைய வரலாறு என்ன, அதனுடைய பின்னணி விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத குறித்தும் தொடர்ந்து நாம இன்னைக்கான பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பதிக்கப்பட்ட தங்க தகடுகள் மாயமான சம்பவத்தில் நாளுக்கு நாள் பரபரப்பு தகவல்கள் வெளியாகி வந்துட்டுருக்குங்க. அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு பெங்களூருவை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் விஜய் மல்லையா முப்பது புள்ளி முந்நூறு டாலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முப்பது புள்ளி முந்நூறு கிலோ தங்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ செம்பும் வழங்கி கோவிலினுடைய மேற்கூரை பக்க சுவர்களில் சில பகுதிகள், வாசல் நிலை, படிகள் மற்றும் முன்புற துவார பாலக சிலைகளின் தங்கத் தகடுகள் வந்து பதிக்கப்பட்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு துவார பாலகர்கள் சிலைகள் முன்பக்க கதவு நிலை பராமரிப்பு மற்றும் புதுப்பிக்கக்கூடிய பணிகளுக்காக சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. பராமரிப்பு பணி முடிந்த பிறகு புதிய வாசல் மற்றும் நிலை பொருத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில புதிய பராமரிப்பு பணிக்கு சென்னை நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டதிலையும் அதில் தங்க முலாம் பூசப்பட்ட தகடுகள் மாயமானது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நாற்பது கிலோவுக்கும் மேல் எடை இருக்கக்கூடிய வாசல் மற்றும் நிலை பெங்களூருவைச் சேர்ந்த உன்னி கிருஷ்ணன் போற்றி என்பவரிடம் தேவசம் போர்டு வழங்கியிருக்காங்க. அப்போது இவை அனைத்துமே தாமிர தகடுகள் அப்படின்னு அப்போதைய சபரிமலை கோயில் நிர்வாக அதிகாரி இப்போதைய துணை கமிஷனர் முராரி பாபு சான்றிதழையும் அளித்திருக்காரு. புதிய வாசல் மற்றும் நிலையில நான்கு கிலோ தங்க தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளதாகவும் பெங்களூருல தயாரிக்கப்பட்ட புதிய வாசல் தாமிர தகடுகள் கொண்டு ஹைதராபாத் மூலம் சென்னைக்கு கொண்டு வந்து தங்க முலாம் பூசி சபரிமலையில பொருத்தப்பட்டதாக உன்னிகிருஷ்ணன் போற்றி கூறியிருக்கிறார். இதன் மூலம் சபரிமலையில ஏற்கனவே கொண்டு சென்ற தங்கத்தகடுகள் பதிக்கப்பட்ட வாசல் மற்றும் நிலை எங்கே போனது என்பதில் மர்மம் நிலவி வருகிறது. வெறும் இருபத்தி ஏழு வருடங்கள்ல தங்கத்தகடுகள் தாமிரமாக மாறியதற்கு அப்போதைய நிர்வாக அதிகாரி முராரி பாபு சான்றிதழ் வழங்கிய விவரமும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. துணை கமிஷனர் முராரி பாபு பணியில இருந்து இடைநீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பதிக்கப்பட்ட தங்க தகடுகள் மாயமான சம்பவம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா தேவசம் போர்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளா ஹைகோர்ட். இதற்கு நடுவில் எதிர்கட்சிகள் அப்படின்னு நாலா பக்கமும் விறுவிறு விசாரணைகளும் சலசலப்புகளும் எழுந்து வந்துட்டுருக்கு. தற்போது இந்த மாயமான தங்கம் குறித்து சில தகவல்களும் வந்து வெளியாகி கூடுதல் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்குங்க. அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவில்ல பதிக்கப்பட்ட தங்க தகடுகள் மாயமான சம்பவத்துல நாளுக்கு நாள் பரபரப்பு தகவல்கள் வெளியாகி மக்கள் மத்தியிலையும் பக்தர்கள் மத்தியிலையும் பெரும் அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு, பரபரப்பை கிளப்பி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சபரிமலையில கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிரபல தொழிலதிபர் விஜய் மல்லையா சபரிமலை ஐயப்பன் கோவில்ல பதிப்பதற்காக முப்பது புள்ளி முந்நூறு கிலோ தங்கமும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ செம்பும் வழங்கியிருந்தார். இதையடுத்து கோவிலின் மேற்கூரை, சில பக்க சுவர்கள், வாசல் நிலைகள், படிகள், துவார பாலக சிலைகள் போன்றவற்றுக்கு தங்கத்தகடுகள் வந்து பதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தங்கத்தகடுகள் பதிக்கப்பட்ட மேற்கண்ட பகுதிகளை புதுப்பிக்கிறதுக்கும் பராமரிப்பு செய்து செய்வதற்கும் வந்து சென்னை வந்து செல்லப்பட்ட விஷயத்துல பார்த்தீங்கன்னா அங்க பணி முடிஞ்சதும் புதிய வாசல் நிலை போன்றவை பொருத்தப்பட்டிருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளை மறுபடியும் பராமரிப்புக்காக மீண்டும் வந்து சென்னைக்கு வந்து இந்த வருடம் கொண்டு வரப்பட்டதாக சொல்றாங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா தங்க முலாம் பூசப்பட்ட தகடுகள் மாயமாகி இருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து உன்னி கிருஷ்ணன் போற்றி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெங்களூருவில் நிலம்பூர் தேக்கை பயன்படுத்தி புதிய வாசலை தயாரித்து பிறகு ஹைதராபாத்துக்கு எடுத்து சென்று தாமிர தகடுகளை பதித்து பிறகு சென்னைக்கு கொண்டு வந்து தங்க முலாம் பூசி சபரிமலைக்கு கொண்டு வந்து அவற்றை பொருத்தின அப்படிங்கிறாரு. அப்படின்னா சபரிமலையில இருந்தது ஏற்கனவே கொண்டு சென்ற தங்க தகடுகள் பதிக்கப்பட்ட வாசலும் நிலையும் எங்கே போனது என்பதுதான் மிகப்பெரிய சிக்கலாக தற்போது எழுந்திருக்கிறது. அன்று விஜய் மல்லையா தந்த தங்கத்தில் சபரிமலை கோவிலின் வாசல் மற்றும் நிலை போன்றவை தகடுகள் பதிக்கப்பட்டன என்பதற்கான ஆதாரங்களும் இருக்கிறதா. அப்படி இருக்கும்போது அந்த தங்க தகடுகள் எப்படி தாமிரமாக மாறியது எப்படி அப்படிங்கிறதும், யார் மாற்றியது, இரண்டு துவார பாலகர்கள் சிலையில பொருத்தப்பட்டிருந்த தங்க முலாம் பூசப்பட்ட கவசத்துல நான்கு கிலோ அளவுக்கு தங்கம் குறைந்தது எப்படி, தங்கத்துல இருந்தது தாமிர தகடுகள் என்று அப்போதைய நிர்வாகி அதிகாரி முராரி பாபு எப்படி சான்றிதழ் கொடுத்தார் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் சபரிமலையை சுற்றி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பாக விரிவான விசாரணைக்கு தேவசம் போர்டும் உத்தரவிடப்பட்டிருக்காங்க. இது தொடர்பான நீதிமன்ற விசாரணைகளும் கடந்து வந்துட்டு இருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல செப்பனிப்பட்ட கவசங்களை துவார பாலகர்கள் சிலைகளுக்கு அணிவித்த பிறகு தொழிலதிபர் உன்னி கிருஷ்ணனிடமிருந்து இமெயில் மூலமாக கடிதம் ஒன்று தேவசம் போர்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது குறித்த ஆதாரம் கேரளா ஹைகோர்ட்ல நேற்று முன்தினம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த கடிதத்துல வந்து உன்னி கிருஷ்ணன் போற்றி சபரிமலையின் கருவறை கதவு மற்றும் துவார பாலகர்கள் சிலைகளுக்கு தங்க முலாம் பூசும் பணிகள் முடிந்த நிலையில என்னிடம் தங்கம் மிச்சம் இருக்கிறது. உதவி தேவைப்படும் ஒரு பெண்ணின் திருமணத்திற்கு தேவசம் போர்டு ஒத்துழைப்புடன் அந்த தங்கத்தை பயன்படுத்தி கொள்ளலாமா என்று கேட்டிருக்காரு. இந்த கடிதத்தை படித்து பார்த்து கேரளா ஹைகோர்ட் அதிர்ச்சி அடைந்து விட்டதாம். அதனால தங்கம் மாயமானது குறித்தும் அதுல ஏற்பட்ட முறைகேடுகள் குறித்தும் விரிவாக விசாரணை நடத்துமாறு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. மற்றொரு பக்கம் எதிர்கட்சிகள் இந்த விவகாரத்தை விடுவதாகவே இல்லை இல்லைங்க. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் கேரள சட்டசபையில கடும் அமளியில நேற்றைய தினம் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. கையில பதாகைகளை ஏந்தியவாறு சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு அவர்கள் கோஷங்களையும் எழுப்பியிருக்கிறாங்க. இதனால அவையில சலசலப்பும் வந்து நிலவி வந்துட்டு இருந்தது. இந்த முறைகேட்டுக்கு பொறுப்பேற்று தேவசம் அமைச்சர் டி என் வாசவன் பதவி விலக வேண்டும் அப்படின்னு அவர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தற்போது துணை கமிஷனராக இருக்கக்கூடிய முராரி பாபு பணியில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சபரிமலையில தங்க கதவை தாமிரம் அப்படின்னு கூறி வெளியே கொண்டு சென்றது அம்பலமாகியும் இருக்கிறது. இந்த சம்பவத்துல துணை கமிஷனர் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டிருக்கிறதும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த தங்க த கதவுகள் அப்படின்றது வந்து தற்போது அப்போதைய பார்த்தீங்கன்னா சபரிமலையில வந்து தங்க தடுக தகடுகள் வந்து பதிக்கக்கூடிய பணியில ஈடுபட்டிருந்த சுவாமிநாதன் அப்படிங்கிறவர் வந்து இந்த விஷயத்தை வந்து உறுதி செய்திருக்கிறாரு. அதாவது வெறும் இருபத்தி ஏழு வருடங்கள்ல தங்கத்தகடுகள் தாமிரமாக மாறக்கூடியது எப்படி மாறும் அப்படின்னு அவர் வந்து கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இவை தாமிர தகடுகள் அப்படின்னு அப்போதைய நிர்வாகி அதிகாரி முராரி பாபு எப்படி சான்றிதழ் கொடுத்தார் அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து தற்போது துணை கமிஷனராக இருக்கக்கூடிய முராரி பாபுவும் பணியில இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல சபரிமலையில புதிய நிலை மற்றும் வாசல் பொருத்தப்பட்டதாகவும் அதுல நான்கு கிலோ தங்க தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் உன்னிகிருஷ்ணன் வந்து சொல்லியிருந்தாரு. பெங்களூர்ல வைத்து நிலம்பூர் தேக்கை பயன்படுத்தி புதிய வாசலை தயாரித்து அதை ஹைதராபாத் கொண்டு சென்று தாமிர தகடுகளை பதித்து பின்னர் சென்னைக்கு கொண்டு வந்து தங்கமுலாம் பூசி சபரிமலைக்கு கொண்டு வந்து அவற்றை பொருத்தியதாகவே உன்னிகிருஷ்ணன் போற்றி தெரிவித்திருக்கிறாரு. அப்படின்னா சபரிமலையில இருந்த ஏற்கனவே கொண்டு சென்ற தங்கத்தகடுகள் பதிக்கப்பட்ட வாசலோ நிலையோ எங்கே போனது அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா தற்போது வரைக்கும் மர்மம் நிலவி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இது குறித்த பல்வேறு தகவல்கள் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அடுக்கடுக்காக வெளியாகி பக்தர்கள் மத்தியிலையும் சரி பொதுமக்கள் மத்தியிலையும் சரி மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து சமூக வலைதளங்கள்லையும் இப்படி வேகமாக ஒரு பரவி வருவதோடு மட்டும் இல்லாமல் பேசுபொருளாகவும் மாறி வந்துட்டுருக்குங்க. இது குறித்து தங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான தகவலை உடனுக்குடன் தெரிந்துக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.